அதிசயம் தெரியுமா, இன்னைக்கு வந்து சாயங்காலம் மழை வந்து ஊத்துனாலும் ஊத்தோ சொல்ல முடியாது. நான் பள்ளிக்கூடத்துக்கு எதுவும் துணை எடுத்து பிள்ளைங்க இல்லாத வீட்டுல கிழவே துள்ளி விளையாடுவோம் அப்படியாமா. ரேஷன் ரேஷன் பருப்பு, ரேஷன் கடை சரி வாடா, உன் பிள்ளை பார்க்க வாடா.
ஒரிஜினல் ரேஷன் கடை பருப்பு. உழைக்குதே, முன்னாடி வாசல்லாம் கழுவிட்டு இருக்கு.
என்ன செய்யுது? கழுவிடுவோம்.
ம்
நல்லா வணங்கிடுச்சுக்கண்ணு. நல்லா தேங்காய் ஊற்றி செஞ்சா வாசமா நல்லா சூ உரல் வாங்கி வச்சு நம்ம அப்படியே வச்சுட்டு இருக்கிறோம். ஒரு பழைய வீட்டில் உரல் வாங்கி கம்முன்னு அகடா இங்கே தூக்கிட்டு வந்துருந்தா கூட இருக்கும். ஓகே, அடுப்பு அமைச்சாச்சு. நம்ம ஊரில் பாருங்க உள்ளே போட்டுக்கோ. எவ்வளோ பேர்த்துக்கு சமைக்கும் போது பாட்டு பிடிக்கும்னு சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு சமைக்கும் போது பாட்டு கேட்டே சமைச்சாதான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அகாரோடைய ஹேர் ட்ரையர் தான் வந்து அம்மாவுக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி தர போகிறேன். நீங்கள் போன வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, முன்னாடி பார்த்துருப்பீங்க, மழையில் நனைஞ்சிட்டு வருவோம். அப்புறம் அம்மா வந்து காலையில் போகும்போது எப்பயுமே ஈரத்தலையோடையே தான் போகிறாங்க. அதனால் இந்த ஹேர் ட்ரையர் ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே அங்கே ஒன்று ஜீவிதாக்கு ஒன்று வாங்கி கொடுத்தேன், அம்மாவுக்கு ஒன்று வாங்கினேன். இன்றைக்கி அம்மாவுக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் தெளிவாக சொல்லி கொடுத்துட்றேன். ஸோ உங்களுக்கும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா நான் கீழே வந்து பையிங் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கட்டாயம்லாம் படுத்தலை. இது வந்து இன்னைக்கு யூஸ் பண்ணி நீ கற்றுக்கிற, ஓகேவா?
ஆ சரி, எப்படி சொல்லிக் கொடு. சரி,
ம் இதில் தான் வந்து நம்ம இப்போ உனக்கு த ஆமாம் ம்
முடி காய வைக்கிறதுக்கா? சரி, காய்க்கலாம். முடி சொத்த சொதன்றது அப்படியே.
ஸோ இதுக்கு வந்து ஒரு பெரிய நீளமான ஒயருமே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஹேர் ட்ரையருக்கு வந்து மொத்தம் மூணு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆன் பண்ணுறது, ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ். இது வந்து ஹீட் கண்ட்ரோலரு. ஃபஸ்ட்டு வந்து அம்மா எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டுமே இல்லாமல் ஹேரை ட்ரை பண்ணிட்டாங்க. அம்மாவுக்கு மெயின் ப்ராப்ளம் வீசிங் தான். அது எப்பயுமே ஈரத்தலையோட போகிறதுனால சரியாகலை. அதனால் இப்போ இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு அம்மா சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த கோம்பர் அட்டாச்மெண்ட் தான். இந்த கோம்பர் அட்டாச்மெண்ட் வந்து நம்ம முடியில் இருக்கிற சிக்கல் எல்லாத்தையுமே வந்துட்டு கிளியர் பண்ணி கொடுத்துரும் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா முடியை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப சிக்கலாக இருந்துச்சு. ஆனாலுமே இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து டிஃப்யூசரு. இந்த டிஃப்யூசர் அட்டாச்மெண்ட் வந்து அம்மா முடி யூஸ்ஃபுல்லாகவே வந்து கேர்லியாக தான் இருக்கும். அதனால் வந்து கேர்லி ஹேருக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த அட்டாச்மெண்ட்டு. அம்மாவுக்கு வந்து செம ஹாப்பி, எனக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டதா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து எல்லா முடியுமே வந்துட்டு கேர்லியாக இருக்கிறதுனால வந்து இந்த ட்ரையரை யூஸ் பண்ணி அம்மா வந்து காய வச்சுட்டு இருந்தாங்க. உண்மையாலுமே நல்ல யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அம்மாவுக்கு வந்து செம்ம ஹாப்பி. நெக்ஸ்ட்டு வந்து இந்த கான்சன்ட்ரேஷன் ஆசையில் இது வந்து பேடட் ப்ரெஸ் வச்சு இந்த எங்கல்ஸ்லாம் வந்து எந்த விதமான ஹேர் ஸ்டைலுமே வச்சுக்கிறதுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அம்மாவும் நாலஞ்சு ஹேர் ஸ்டைல் ட்ரை பண்ணாங்க. இதை நீங்களும் வாங்கணும்னு வச்சிங்கன்னா இதோட பையிங் லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், மறக்காமல் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டாக தான் இருக்குது.
A few moments later.
அக்கா மீனவனே அக்கா, என்ன வேலை பரபரப்பாக போயிட்டு இருக்கும் போலயே.
ஓய், வேலை பாடு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வேலை செஞ்சா வேலைக்கு போக முடியும். வேலை செஞ்சுட்டு வேலைக்கு போகணும்.
ம் நேரம் வந்துருச்சிட்டியா?
அதுக்கோசரம் இல்லை கண்ணு, ஏழு மணி ஆச்சு எந்திரிக்கிறதுக்கு. எந்திரிக்கிறது ஆ அது நேரம் உனக்கு.
ஏழு மணியே நேரம் தான். ம் ம்
ஆ அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். அப்பா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு லைட்டுக்கு போட்டு பண்ணி உழப்பிட்டு இருக்கிறாரு. நான் எந்திரிக்க முடியல, குளிர்துன்னு முழிச்சிட்டு மாட்டி வேலையை நான் எந்திரிச்சு டீ கடைக்கு போவாரு.
அப்பா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
ம்.
மூஞ்சிக்கு இது கழுவிக்கிட்டு அப்படியே இப்படின்னு உருட்டு ஒரு லயத்தை போட்டுக்கிட்டேன். எனக்கு தூக்கம் தெளிஞ்சிருது. சரி நானும் எந்திரிச்சிட்டு மாட்டி க படுத்துக்கிறேன். அப்போ எந்திரிச்சா சூப்பராக தான் இருக்கும், சுறுசுறுப்பாக தான் இருக்கும், குளிருது. சரி இப்போ வேலையை பார்ப்போம். ரெடி ஆயிடுச்சு.
சரி, இன்னைக்கு என்ன சமையல்னு முடிவு பண்ணிட்டியாம்மா?
சரி நான் ஒரு முடிவு பண்ணேன், நீ அம்மா வந்து வேலையா
என்ன பருப்பு குழம்பும்ப?
இல்லை குருணை பருப்பாட்டி உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணலாம்னு பார்த்தேன்.
சரி, குருணை பருப்பு கூட செய்ய என்ன போடல இல்லை வீடியோ.
போட்டா ஆட்டி உருளைக்கிழங்கு தாளிச்சிடுறேங்கண்ணே.
ஆ
உருளைக்கிழங்கு தாளிச்சு ரொம்ப நாளாகுது.
ஓகே. ம் ஓகே,
ஓகேவா? டி
டீல்.
பருப்பில் வந்து நின்றுட்டேன். என் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இல்லை, பருப்பாட்டி ரொம்ப நாள் ஆகி போச்சு. சரி இன்னைக்கு பருப்பாட்டி உருளைக்கிழங்கு தாளிப்போம் அப்படின்னு ஒரு ஆசையாக இருந்து சரி அதுதான் சரி பண்ணேன். சாப்பாடு அரிசி கழிஞ்சு அடுப்பில் வச்சுட்டு அடுத்து இப்போ ஒரு சைடு கழுவி விட்டேன். ஒரு சைடு சமையல் செஞ்சுட்டு தான் கழுவ முடியும். அதனால் இப்போ வந்து நான் ஒரு அடுப்பில் பருப்பு நீ கொஞ்சம் சொன்ன குழம்புலாம் கொஞ்சம் கஷ்டமானது. அது வந்து சாயங்காலம் டைம்ல செய்யலாம், இந்நேரத்துக்கு செய்ய முடியாது, டைம் நம்ம நேரம் இழுக்கும். அதான் அது இன்னொரு நாளைக்கு போனால் ஈஸியாக இருந்தது என்னன்னு நானே யோசிச்சேன். சரி பருப்பு போட்டு ஆட்டி உருளைக்கிழங்கு தாளிச்சு நானே மே இது பண்ணிட்டு சரி டக்குன்னு சொல்லி சரின்னு ஒத்துக்கிட்டா ஓகே.
சூப்பராக இருக்கும் அந்த சட்னி.
ஆ நல்லாயிருக்கும்.
ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.
இங்கே பாருங்க மஞ்சள் செவ்வாழை
மஞ்சள் கலர் செவ்வாழையா?
செவ்வாழை கண்ணு, இது ரொம்ப நல்லது கண்ணு.
எவ்வளவு?
ஏழு ரூபா.
ஒன்று ஏழு ரூபாயா?
ஆமாம் கண்ணு, செவ்வாழை பழம்ல இது பத்து பழம் இருந்து எழுபது ரூபா.
ஓகே ஓகே.
சரி நீயும் எடுத்துகிட்டு போ, நாலு பழத்தை அப்படியே எடுத்துகிட்டு போ. அறுத்தாங்காட்டி.
நம்ம வீட்டில் எப்போ இது வரும், பழம் வரும்?
ஆமாம் கண்ணு, நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், எப்போதான் கிடைக்குமா தெரியல.
ம்.
பார்ப்போம். நம்ம வீட்லேயும் தாறு போடும், அறுத்து நம்ம எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்றோம். ஆளுக்கு ஒவ்வொரு சீப்பு பழம் எல்லாத்துக்கும் குக்கரில் போட்டுக்கோ.
நீ குண்டானில் போட்டால் தான் அதிசயம், குக்கரில் போட்டேன்னா அது எப்பயும் பண்ணுறது தானே.
ஆமாம், அதிசயமே கிடையாது.
ம்.
சீக்கிரம் இது வேலையாயிரும் ஒரே சவுண்டில். அதனால உங்க ஒரு உழைப்பாளி பாரு என்ன பண்றாரு, உழைப்பாளி இல்லை
நான் அதிசயமாக இருக்கே.
அதிசயம் தெரியுமா? இன்னைக்கு வந்து சாயங்காலம் மழை வந்து ஊத்துனாலும் ஊத்தோ சொல்ல முடியாது. நான் பள்ளிக்கூடத்துக்கு எதுவும் ஒரு கொடையும் எடுத்துட்டு போயிடுறேன்.
ம்.
குப்பை போடுறதே உங்க அப்பா தான். சின்ன பிள்ளைங்களோட பொறித்துனா இல்லை இறச்சிக்கிட்டு திங்கிறது. பிள்ளைங்க இல்லாத வீட்டுல கிழவே துள்ளி விளையாடுவோம் அப்படியாம்மா. அதனால பசங்க இல்லாத வீட்டுல அப்படியே துள்ளி ஆடிட்டு இருக்குது. அதான் நீயே கூப்பிட்டுட்டு வேலை வச்சுட்டேன். அப்புறம் அந்த கஷ்டம் தெரியும். கண்ணு ஒரு ஒற்றை குச்சி வாங்கணும் சாமி.
இன்னைக்கு போகலாம், சாயங்காலம் போகலாம்.
எல்லாம் ஒற்றை ஒரு ஆள் அஞ்சு குச்சி.
சாயங்காலம் ஷாப்பிங் போயிட்டு. சட்னிக்கு என்ன பருப்புமா யூஸ் பண்ணணும்?
துவரம் பருப்பு கண்ணு.
துவரம் பருப்பு. பருப்பு குழம்பு எப்பயும் அந்த பருப்பு தான்.
ஆ அதே பருப்பு தாங்கண்ணே.
Okay,
original ration ரேஷன் பருப்பு, ரேஷன் கடை பருப்பு.
original ration கடை பருப்பு. ம்
கடை இந்த மாதம் வரது ஒரு அப்பன் கேட்டார கொடுத்துட்டேன். சரி இதே நிறைய இருக்குது சரின்னு கொடுத்துட்டேன்.
ம்
உனக்கு வேணும் எடுத்துகிட்டு போகணும். மாதம் ஒரு வாரம் தான் இருக்குது பிறக்கிறதுக்கு.
ஓகே.
அடுத்த மாதம் வாங்கிக்கலாம்.
இப்போ தானே ஊற போடணுமாம்மா?
ஒரு நாள் அப்படியே கழுவி நம்ம வியாபாரம் தான். இது ஒரே சவுண்டில் ஆ இதில் எதுவுமே ஒரே கிடையாது.
ஏன் பருப்பெல்லாம் ஊற வைக்க தேவையில்லையா? பருப்பெல்லாம் ஊற வைக்க தேவையில்லையா?
நம்ம அப்படியே கழுவி போட்டு வேவிக்கிறது தான்.
நம்ம என்ன வடையை சொல்கிறோம் ஊற வச்சு செய்கிறதுக்கு.
சரி, ரேஷன் கடை பருப்பு இல்லாதவங்க என்ன பண்ணுறது? அது எப்படி இந்த குழம்பு செய்கிறது?
கண்ணே இது வந்து இந்த குருணை பருப்பு இதில் ஆட்டுறதுக்கு பதிலாக இதுலேயும் ஆட்டிக்கலாம். இல்லை குருணை பருப்புன்னு கடையிலே விற்கிது. இந்த முழு பருப்பு வந்து மிஷினில் அரை கொடுக்கும்போது ஒரு தூள் ஆயிரும்.
ம்
அது தனி குருணை பருப்புனே விற்கிது.
ம் ம்
அதை வாங்கி ஆட்டினாலும் இன்னும் டேஸ்ட்டு கிடைக்கும். நான் வந்து சரி இது முப்பது ரூபா தானே கடையில் விற்கிது ரேஷன் கடையில், அதனால இந்த பருப்பே போட்டுக்கிறேன். அந்த பருப்பு போட்டால் இன்னும் டேஸ்ட் நிறையா கொடுக்கும்.
ஒரு கப் போட்டுக்கிட்டேம்மா.
ஒரு கப்பு இது போதும்.
ஒரு நூறு கிராம் இருக்குமா?
இல்லைங்க நூற்றம்பது வருங்கண்ணே. நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பு நல்லா கழுவி இப்போ வேக நல்லா ஒரு அஞ்சாறு வாட்டி நல்லா கழுவிக்கலாம்.
ஓகே.
நல்லா கழுவி போடாத இந்த வாசம் பருப்பு வாசம் அடிக்காது. அதுக்கோசரம் தண்ணி பாருங்க, இந்த அளவு கொல கொல இருக்குது. இந்த அளவுக்கு வராத மாதிரி நல்லா வெள்ளையாகிற அளவுக்கு நம்ம கழுவி ஊற்றணும். எப்போ பார்த்தாலும் பருப்பு போடுறியா பருப்பு போடுறியான்னு எங்கள் வீட்டில் ஒரே பாட்டாக தான் இருக்குது. பருப்பு குழம்புனாவே ஓடிக்கிட்டே இருக்கிறான். என்ன சரி நீ பருப்பு வந்து நம்ம ஆட்டிடுவோம். ஆட்டினா ரொம்ப பிடிக்கும். ஆட்டி கடிச்சிக்க ஏதோ ஒரு சைடு செஞ்சுட்டோம்னா பருப்பு செமையாக உள்ளே போயிடும். அதுதான் சரி நான் இன்னைக்கு பருப்பு தான் போட்டு இப்போ செய்யணும்.
இந்த சட்னியில் நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ஆமாம், நெய் ஊற்றி சாப்பிட்லாம். நெய் இல்லைன்னு கவலை, நல்லெண்ணெய் ஊற்றி கூட நம்ம சாப்பிட்லாம், சூப்பராக. தண்ணி பாருங்க, நல்லா ஒரு சொம்பு தண்ணியோட வச்சுருக்கிறேன். இப்படி நான் பருப்பு வேக போட்டுக்கிறேன். கழுவி இதுக்கெல்லாம் அரிசி போட்டுக்கோ. இப்போ தான் அம்மா நீங்கள் பருப்பு ஏன் போடுறீங்களா பருப்பு ஏன் போடுறீங்களா வேறு செய்ய மாட்டீங்களான்னு கேட்பீங்க. கேட்குது நியாயம்தான். எனக்கு தான் வேறு குழம்பு சொல்லி கொடுங்க. நீங்கள் நான் சொன்னேன் நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. எனக்கு அதான் எனக்கு பிடிச்சதே நான் செஞ்சுட்டு இருக்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
செய்யலாமா?
அதெல்லாம் கோச்சிக்காதீங்க.
செய்கிறோம். அடுத்த வீடியோவில் வித்தியாசமாக செய்கிறோம்.
ஆ சரி ஆ சரி கண்ணே.
கறியே இல்லாமல் கறி குழம்பு செய்கிறோம்.
சாயங்காலம் டைம் அது செஞ்சுட்டு ஒரு சப்பாத்திக்கு சுட்டோம்னா சூப்பராக இருக்கும் நீ சொல்கிறது.
செய்யலாம் அடுத்த வீடியோ.
சரி, அது கூட புவனேஸ்வர் வருவான், எல்லாம் சேர்ந்து கூட செஞ்சு சாப்பிட்லாம்.
ம்
அவன் எப்போதான் ஹோட்டல்லையே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, அதனால அவனுக்கு இப்படி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஹோட்டல் சோறு அவனுக்கு கட் பண்ணுறேன். இங்கே நைட்டு டைம் நேரம் நாளைக்கு காலைல இங்கே தான் இருப்பான். வாரம் வாரம் ஒட்டியே இருந்துடுறேன் மகளை பார்க்கறது இருக்க முடியல பையனுக்கு. அங்கே அவனால் கால் நிற்க மாட்டேங்குது. ஏங்கன்னு போன வாரம் தான் வந்து அடுத்த வாரம் வாங்குறேன். அங்கே ரெண்டு நாளைக்கு இருந்தால் போர் அடிக்குமா, அதனால வரமாங்கிறான் நேற்று. சரி வாடா உன் பிள்ளை பார்க்க வாடான்ட்டு. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோ. மஞ்சள் போடுறது கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும், அதுக்கோசரம் நம்ம மஞ்சள் போடணும். ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த பருப்புக்கு விளக்கெண்ணே தேவையில்ல, அது ஒரு சொட்டு வெந்திருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் குளிர்ச்சி ஊற்றிக்கலாம், போதும், அவ்வளோதான். நான் ஒரு நாலு தக்காளி போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு பிரிச்சு தக்காளி எல்லாம் இருந்துல்ல, இப்போ வாரு அடி செவச்சவனு கோவப்பட மாட்டோம்.
எவ்வளோ இப்போ இப்போ கிலோ எவ்வளோ ஆயிடுச்சு?
கிலோ இருபது ரூபா கண்ணு, இருபது ரூபாய்க்கு வந்துருச்சு.
இருபது ரூபாய்க்கு வந்துருச்சா? ம்
தக்காளி இருந்தது அன்னைக்கு வந்து நாலு கிலோ நூறுரூவான்னு போன வாரம் வாங்கினேன். நேற்று போனேன் அஞ்சு கிலோ நூறுரூவானாங்க.
ம்
சரி இருக்குதுன்னு ரெண்டு கிலோ மட்டும் வாங்கி அந்த ஓரமாக கொட்டி வச்சுக்கிட்டேன்.
எதுக்கு தக்காளி இத்தனை வாங்கி கேட்குற?
தக்காளி பாருங்க, மூணு தக்காளி நல்லா பெரிய பெரிய தக்காளி நல்லா க கழுவி கட் பண்ணிக்கிட்டேன். கோம்பலாக இருந்துட்டே இப்போ இது போட்டுக்கிறேன் நான்.
நாலு தக்காளி பண்ணணுமா?
மூணு தக்காளி பெருசாக மூணு போட்டேன்.
சரிம்மா. ம்
போடலங்கண்ணே, தக்காளி நான் போடுற அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சுக்கிறேன்.
மூடி வச்சு ஒரே சவுண்டு தான், நிறையா தேவையில்ல. இந்த அடுப்பு இது ரெடி ஆயிடுச்சு. இந்த அடுப்பு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து உருளைக்கிழங்கு வச்சுக்குவோம். எனக்கு கிலோ முப்பது ரூபா நல்லா முளைச்சி வந்துச்சு.
என்ன இவ்வளோ செடி முளைச்சிருச்சு?
ஆமாம் கணி, இது அப்படியே நெட்டு வச்சு மிஸ் அருமையாக கிழங்கு வரும் நமக்கு.
ஆல்ரெடி கிழங்காதான் இருக்கு, மறுபடியும் எப்படி கிழங்கு வரும்?
இது மாதிரி இது கரைஞ்சி கிழங்கா நிறைய வரும்.
அப்படியா?
ஆமாம்,
அப்பா அங்கே என்ன உழைக்குதே, முன்னாடி வாசல்லாம் கழுவி விட்டுட்டு இருக்கு.
என்ன பண்ணிருக்காங்க கழுவிட்டோம்.
ம்
பாபா இன்னைக்கு ஒரு நாள் தான், இன்னைக்கு தானே செய்யறாரு, செய்யட்டும். நாம இங்கே பார்க்குறோம்ல, வீடியோ எடுக்கிறோம்ல, அப்பா அங்கே சைடு ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சாதான் நான் வேலைக்கு ஓட முடியும். சரி, சத்தம் வந்தாட்டி உருளைக்கிழங்கு அடுப்பில் வச்சுக்கலாம். வேவிச்சு தலைக்காக முடிவு பண்ணிட்டேன். நான் கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கிறேன். பருப்பு சவுண்டு வரதுக்குள்ள சவுண்டு வந்துருச்சு, அடுப்பு அமைச்சிட்டேன். ஒரே சவுண்டு தான் விட்டேன். அதுதான் நம்ம தேவையான அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வேணும்னா எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கிறேன். எடுத்து நம்ம எப்போ எவ்வளோ போடுறேன் எவ்வளோன்னு உங்கள்கிட்ட நல்லா தெளிவாக அளவு சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி ஒரே சவுண்டு தான் விட்டேன். பருப்பு அது எப்படி வந்துருக்குது, நல்லா வெந்துருச்சு. இது வந்து நம்ம விட்டோம்னா பருப்பு வலு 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 வலுன்னு போயிடும். அதெல்லாம் வந்து ஒரு ஒரே சவுண்டு விட்டால் போதும். தவளையில் வச்சாலுமே சீக்கிரம் வந்துடும். ஒரு ஆவியில் நான் இப்படியே குக்கரில் போட்டு பழகிருச்சு எனக்கு. தண்ணி எடுத்துக்கிறேன், பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். நான் தண்ணி வந்து நம்ம வேஸ்டே பண்ணக்கூடாது, ரசம் வச்சுக்கலாம். நான் வந்து ரசம் நேற்றா வச்சேன். நேற்று வச்ச ரசம் அப்படியே இருக்குது, தீரவே இல்லை. அதான் இன்றைக்கி நான் ரசம் நான் வைக்கல. சரி, இந்த தண்ணி வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு கம்முனு இதுலேயே ஊற்றி உருளைக்கிழங்கு வேக போட்டு தாளிச்சுக்குவோம். எப்படி பாருங்க, சுடு தண்ணி நமக்காச்சு, ப பருப்பு டேஸ்ட் நமக்கு கிடைக்குது, சத்தானது தண்ணி தானே.
பருப்பு டேஸ்ட் வந்துடும். ஆ
நான் உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். போட்டு உளிச்சு தான் செய்ய போகிறேன். அதனால் வேக போட்டுக்கிறேன். இந்த தண்ணி இப்போ எனக்கு தேவையில்லாதனால நான் பரு உருளைக்கிழங்கு வேக போட்டுக்கிறேன். இந்த தண்ணி அவ்வளோ நல்லது. இதில் ரசம் வச்சு பாருங்கள், செம்மையாக இருக்குது பருப்பு தண்ணி ரசம். நான் வச்சு ஒரு நிறைய வாட்டி காட்டியிருக்கேன். இன்றைக்கி நான் ரசம் வைக்கல இருக்கிறதுனால. இது அப்படியே தாளிக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு நான் வேக போட்டேன். அது அது ஒரு ரெண்டு மூணு சத்தம் வரட்டும். உருளைக்கிழங்கு நல்லா வேகணும் அது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தாளிக்க பாருங்க, எனக்கு தேவையான பொருள் எடுத்து தேவையான பொருள் வந்து பச்சை மிளகா ஏழு பச்சை மிளகா எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு கட்டி பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூனு கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சீரக மிளகு, சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராமு, வடகம் கொஞ்சோண்டு. இது உங்கள் வீட்டில் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா இதை மட்டும் வதக்கிக்காங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறதுனால நான் இதை போடுறேன். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இதெல்லாம் இப்போ எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி. இன்னைக்கு வந்து கல்லெண்ணையும் ஆயில் சேர்த்துக்கிறேன். இதை வந்து தேங்காய் எண்ணெய் தான் சமைக்க போகிறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
தேங்காய் எண்ணெய். ம் கேரளா ஸ்டைலுக்கு மாறிட்டியா?
மாறுறேன்.
Okay okay.
ஏன் நீ தான் சொன்னல, இது கொழுப்பே இல்லைம்மா, நல்லா ஒரிஜினல் வெறும் தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய் நல்லதுமா, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஆ நல்லது நீ இல்லை. அதுதான் அப்புறம் வாங்கி கொடுத்த அப்புறம் வாங்கி கொடுத்த அப்புறம் அப்படியே நம்ம வச்சிருக்க முடியும். சரி, தேங்காய் எண்ணெய் வதக்கி நான் ஆட்டி பருப்பாட்டுறேன்.
ம்
அது குடுகுடு போயிடுச்சு. எண்ணெய் இப்போ நல்லா காஞ்சிருச்சு. நான் வந்து பச்சை மிளகா போட்டுக்கிறேன். ஆமாக்கா, இப்போ வந்து நான் கருவேப்பிலை மல்லி சீரகம் இதெல்லாம் போட்டு இந்த கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு செஞ்சோம்னா அந்த வாசம் நல்லா இருக்கும். அதுக்கு இந்த கொத்தமல்லி எல்லாம் போடுறது. கொத்தமல்லி நிறைய போடாதீங்க, ஒரு ஸ்பூன் போட்டோம்னா நம்ம போதும். பாருங்க, பச்சை மிளகா நல்லா செவந்துருச்சு. இப்போ நான் வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயத்துக்கு முன்னாடி இந்த வரவும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் செவக்கணும், அதுக்கொசரம் பச்சை மிளகா வெடிக்க ஆரம்பிச்சுது. நான் வெங்காயத்தை போட்டுக்கிறேன். எவ்வளோதான் இப்படி எவ்வளோ சிம்பிளாக இந்த பருப்பு இப்படி ஆட்டி தின்னு டேஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தானே நீங்கள் சொல்லுவீங்க, அப்போ டேஸ்ட் சூப்பராக இருக்குது அப்படின்னு. நல்லா வணங்கிடுச்சுக்கண்ணு. நல்லா தேங்காய் ஊற்றி செஞ்சா வாசமாக நல்லா சூப்பராக கும்முன்னு மணக்குது. நல்லா சரி கண்ணு.
இனிமேல் தேங்காய் எண்ணெயே பயன்படுத்து.
ஏன்னா ரெண்டு லிட்டர் எண்ணெய் இருக்குல்ல, தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன் நான். நமக்கு எந்த எண்ணெய் உடம்புக்கு ஆரோக்கியம் தெரியுதா? எல்லா எல்லா எண்ணெயுமே எண்ணெயில் ஆரோக்கியம் தான். அதான் எல்லா எண்ணெயும் நம்ம கலந்து கலந்து யூஸ் பண்ணோம்னா உடம்புக்கு எந்த பிரச்சனையும் நமக்கு வராது. இப்போ நல்லா இது வணங்கிடுச்சு. இப்போ அடுப்பில் இதை அமைச்சிக்கிறேன். பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு நம்ம செவக்க நல்லா வணக்கி வச்சுக்குவோம். இப்போ நான் உரல்ல தான் போய் ஆட்ட போகிறேன். இது கொஞ்சம் ஆட்டும். அதுக்கு உருளைக்கிழங்கு சவுண்டு வந்துச்சு, வெந்துச்சு நம்ம பார்த்துக்கிறேன்.
சொல்லுங்க, வந்துருச்சா?
குத்தி பார்த்தா தாங்க தெரியும். வெந்துச்சு கண்ணு, நல்லா வெந்துருச்சு. ஆ வெந்துருச்சு பாருங்க, நல்லா உடஞ்சிருச்சு. இப்போ இது நான் தண்ணி எடுத்துக்குவேன். தண்ணி ஊற்றி இது ஒரு பக்கம் ஆற வச்சு இதை உளிச்சு தாளிச்சுக்குவோம். இதை ஆறுக்குள்ள போய் நான் பருப்பு உரல்ல போய் ஆட்டிட்டு வந்தேன். உப்பு தேவையான உப்பு போட்டுக்குவோம். இது மெயினானது. இது வந்து நம்ம கொத்தமல்லி தழை போட்டோம்னா சூப்பராக இருக்கும். நான் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன்.
கடைசியாக தான் சேர்த்தணுமா?
ஆ ஆட்டும் போது ஆமாம், அவள் ஆட்டும் போது தான் போட்டு ஆட்டணும். நம்ம புதஞ்சந்தையில் உள்ளது அதான் வாங்கி வச்சாவே இப்படி கலர் மாறி போயிடுது, பழுத்துருது. இதுதான் கொத்தமல்லி தழைக்கு ஒரு தோட்டமே நம்ம வைக்கணும், மல்லி தோட்டம்.
நீ எல்லாம் பிச்சுட்டு ஒரு குண்டானில் போட்டு வச்சிட்டீங்கன்னா, கப்பில் மாதிரி போட்டு வச்சிட்டீங்கன்னா வச்சுக்கவேன், ஆடவே ஆடாதான்.
அப்படியே இருக்கும்.
அடியில் ஒரு இது டிஷ்யூ பேப்பரை போட்டு அதுக்கு மேலே இந்த இலையை போட்டு அதுக்கு மேலே டிஷ்யூ போட்டு நல்லா கப்புன்னு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டீங்கன்னா அப்படியே இருக்கும், பழுக்காது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் அப்படியே இலை.
ஆ ஆ பழுக்காதா? சரி விடு, இன்னைக்கு சந்தையில் வெள்ளிக்கிழமை சந்தையில் வாங்கிட்டு வந்து அப்படி செஞ்சு. இன்னைக்கு வந்து நம்ம ஊர் சந்தைக்கே போய்க்கலாம், வெள்ளிக்கிழமை சந்தைக்கே போய்க்கலாம். போன சந்தைக்கெல்லாம் போக மாட்டேன்.
ம்.
அங்கே போனால் எது எடுத்தாலும் இருபது ரூபா இருபது ரூபாங்கிறாங்க. அப்பாடி இருபது ரூபாய்க்கு வேலை அதிகம் தான். பத்து ரூபானா கரெக்டு. எது எடுத்தாலும் இருபது ரூபா இருபது ரூபாங்கிறாங்க. அஞ்சு காய் எடுத்தா அன்னைக்கு நூறுரூவா ஆகி போச்சு. அது இங்கே சந்தையில் வேணால் ஐம்பது ரூபா தான் வரும். எனக்கு அஞ்சு காய் எடுத்தா ஐம்பது ரூபா தான் வரும். போகுது, என்ன பண்ணுறோம்? இது இப்போ நம்ம போய் ஆட்டிடுவோம். ஒரு கொட்டை புளி போட்டோம்னா வச்சுக்கோ, கொஞ்சம் புளிக்காது. நிறைய புளி போடக்கூடாது, புளிக்கும். சும்மா துக்குளூண்டு என்ன பருப்பு வந்து சும்மா ஆடும்போது புளிச்சிரும். அது சும்மா பாருங்களேன், ஒரு கொட்டை புளி மட்டும் போட்டு அப்படி ஆட்டிக்கலாம். உரல போட்டு ஆட்டிட்டு வந்துடுறேன்.
இங்கே பாருங்களேன், தக்காளி செடியில் எவ்வளோ தக்காளி. வா, செம்மையாக இருக்கு. இவ்வளோ தக்காளி நானே இன்னும் எங்கள் தோட்டத்தில் பார்த்ததே இல்லை.
உரல் வாங்கி வச்சு நம்ம அப்படியே வச்சுட்டு இருக்கிறோம். அதான் உரலுக்கு வேலை கொடுக்கணும். அதனால அப்படியே ஒரு பருப்பு, சட்னி, கொள்ளு பருப்பு இதெல்லாம் ஆட்டிக்க வேண்டியதுதான். அதுதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்க, பழைய வீட்டில் உரல் வாங்கி கம்முன்னு அதை தான் இங்கே தூக்கிட்டு வந்துருந்தா கூட இருக்கும். சரி, குடி வேறு இங்கே ஆட்டி வந்து உரலை விட்டு வந்தேன், அவங்க ஆட்டவே இல்லை. உரலெல்லாம் மண் அடிச்சு கிடக்குது. ஒரு நாளைக்கு போய் அங்கே உரலெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிருந்தேன் நான். அங்கே உரலை நான் ஆட்டின படிக்கல, ஆட்டி ஆட்டி உங்ககிட்டே காட்டியிருக்கப்பா. உரல் எவ்வளோ வச்சுருந்தேன். இப்போல்லாம் ஒரே மண், ஆட்டுறதுக்கே நல்லா இருக்காது. நல்லா சுத்தமாக கழுவணும். ஒரு ஏழு எட்டு வாட்டி தண்ணி விட்டு ஒரு குடம் தண்ணி ஊற்றி நான் கழுவணும். தண்ணி சரி வரும், ஆட்டிக்கலாம். ஏன்னா பருப்பு வந்து நல்லா வந்துருச்சு. இதை போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு எனக்கு கொத்தமல்லியெல்லாம் இருக்குது மையணும். அதான் இதை கொஞ்சம் மைய வச்சுட்டு அப்புறம் நான் அதை போட்டு ஆட்டிக்கிறேன்.
அந்த வடகம் மட்டுமே வாசனை சூப்பராக இருக்கு.
ஆமாம், அந்த வடகத்துக்கு வாசம் நல்லா இருக்கும். வடை வந்து நம்ம வெங்காயம் சீசன் போது தான் போட முடியும். வெயில் காலத்தில் போடலாம். இப்போ வெங்காயம்லாம் ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு விற்கிது. அதெல்லாம் இப்போலாம் வடை போட முடியாது. ஒரு இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாய்க்கு விற்கும் போது வாங்கி போடுங்க, சூப்பராக இருக்கும். போட்டு எடுத்து வச்சுட்டு நம்ம வருஷத்துக்கே வச்சுக்கலாம். நான் அப்படி தான் வச்சுருக்கிறேன். இன்னும் பாருங்க, இப்படி போட்டு நல்லா ஆட்டி எடுத்துக்குவோம். ஏன்னா அம்மி அந்த மிக்சிங் போது அரைக்க முடியாது, தெரிச்சுக்கிட்டு போயிடும். உரல்னா தெரிக்காது. அதுதான் நான் உரலை போட்டு இப்படி ஆட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ம்
இப்போ அது மஞ்சிருச்சு. இது பருப்பையும் போட்டு ஆட்டிக்கிறேன். நான் சூடாக இருக்குது, இதுக்குள்ளே போட்டுக்கோ. சுடுது,
உரலாட்டி சாப்பிட்ற டேஸ்ட்டே தனிதான் ஏம்மா.
நல்லா இருக்கும். ஆமாம் கண்ணு,
மிக்சியில் ஆட்டினா ஒரு மாதிரி பேஸ்ட்டு மாதிரி இருக்கு.
ஆமாம். ஆ இதுங்கும் போது நம்ம தேவையான அளவு நம்ம வளைச்சிக்கலாம்ல,
கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும். இது புவனேஸ்க்கு எல்லாத்துக்குமே தீவனேஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாத்துக்குமே பிடிக்கும் எங்கள் வீட்டில். இப்படி ஆட்டிட்டுனா கம்முன்னு தீ பூனு தீபனேஸ்னா இது கம்முன்னு சாப்பிடுவோம். பருப்பு குழம்பு புளி ஊற்றி காய் போட்டுனா தான் நை நைம்பா. இப்படி ஆட்டி ஏதோ ஒரு பொரியல் செஞ்சுட்டுனா அவன் பாட்டு கம்முன்னு சாப்பிட்டுக்குவான். எனக்கு பிரச்சனையாக இருக்காது. சோத்தை எடுத்து கொட்டிக்குவோம். ஏன்னா அப்படியே இருந்ததுன்னா குக்கரில் இருந்தால் சோறு பிடிச்சி போயிடும். அதான் சோத்தை எடுத்து நான் எப்பயுமே ஹாட் பாக்ஸில் போட்டுக்குவேன். சூடாகவும் இருக்கும், சோறு பறிக்க பறிக்கையாக இருக்கும்.
ம்
எவ்வளோ பேர்த்துக்கு சமைக்கும் போது பாட்டு பிடிக்கும்னு சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு சமைக்கும் போது பாட்டு கேட்டே சமைச்சாதான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாருங்க,
பாட்டு கேட்டே சமைச்சாதான் பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்குங்கண்ணே.
ம்
மனசு ரிலாக்ஸாக ஜாலியாக அப்படியே பாட்டு கேட்டே வீடியோ நம்ம பாட்டு கேட்டுக்கிட்டே வேலை செய்யணும்னா வேலை செய்யவே தெரியாது. அது மாதிரி எனக்கு பிடிச்சி போட்டு ரஜினி பாட்டு வருது, நல்லா இருக்க மாட்டா எனக்கு போட்டுக்கலாம். பாருங்களேன், பருப்பு ஆட்டிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம உரல் ஆட்டணும்னா நமக்கு தேவையான அளவுக்கு பார்த்து நம்ம ஆட்டிக்கலாம். மிக்சியாக இருந்தால் நைஸாக வரும். பாருங்க, இப்படி ஆட்டி நம்ம கொஞ்சம் பிறு பிறு பிறுன்னு ஆட்டி வச்சு சாப்பிட்டு வச்சுக்கோங்க. டேஸ்ட்டு தனி லெவலு.
அருமையாக இருக்குது பாருங்களேன். நான் மஞ்சள் தூளே போடல, இந்த பருப்பு இந்த மஞ்சள் நமக்கு இதில் ஒட்டிக்கிச்சு. எவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ இதை உடச்சி விட்டு நான் தாளிச்சுக்கிறேன். உங்களுக்கு இப்படி வேவிச்சு உளிச்சு தாளிக்க பிடிச்சாலும் சாப்பிட்டுக்காங்க. இல்லை நம்ம பச்சையை கட் பண்ணி விட்டு நம்ம அப்படியே வணக்கி விட்டு சாப்பிட்டாலும் செய்யுங்க. எனக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும், அதனால நான் இப்படி செய்கிறேன். நம்ம இது வேவிச்சு தண்ணி உளிச்சு விட்டு இங்கே பாருங்களேன், ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு. இவ்வளோதான் நம்ம உருளைக்கிழங்கு தாளிச்சா அப்படியே சைடை தொட்டு சாப்பிட்டுன்னு வச்சுக்கோங்க, பிரமாதமாக இருக்கும். நீங்கள் செஞ்சு இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க. உருளைக்கிழங்கு பருப்பும் அப்புறம் எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ தேங்காய் எண்ணெய் உருளைக்கிழங்கு தாளிச்சுக்கிறேங்க.
அப்படி பிடிச்சி போச்சா?
நல்லா இருக்குது பருப்பு. ஆ நல்லா இருக்குது பருப்பு, நல்லா ஒரு சூப்பராக ஒரு தேங்காய் எண்ணெய் வாசமாக நல்லா இருக்குது. ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குது. நீங்களும் வேணும்னா இது மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படின்னு உங்களுக்கு தெரியும். வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா கொலஸ்ட்ரால் இல்லாத தேங்காய் எண்ணெய் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். நெல்லெண்ணெய் வந்து நெஞ்சுக்கு நல்லா வலுவு. அதனால் நம்ம நல்லெண்ணெய் வந்து கால் எலும்புக்கு இதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லது. எண்ணெய் குளிர்ச்சி வேறு. எல்லா எண்ணெயும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, எப்படின்னு நீங்கள் சொல்லுங்க.
கருவேப்பிலை பருப்பு ஒரு ஸ்பூன் போடு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கருவேப்பிலை பருப்பு போட்டுக்கலாம்.
இப்போ வந்து இஞ்சி பூண்டும் இந்த பச்சை மிளகா கட் பண்ணி வச்சது ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா கொஞ்சம் செவந்து வந்துருச்சு. இந்த பச்சை வாசல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நான் வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், ரெண்டு பெரிய வெங்காயம் அதையும் போட்டுக்கிறேன். இப்படி உருளைக்கிழங்கு தாளிக்கும் போது இந்த மாதிரி பொரியலுக்கெல்லாம் இந்த பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு ஐட்டமெல்லாம் நீங்கள் சின்ன வெங்காயம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்காங்க, அது கொஞ்சம் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதையும் போட்டுக்கலாம். போட்டு ஓகே, உப்பே போடாத தான் வேக வச்சேன். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் கறி மசாலா தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மணத்துக்கு வந்து கறி மசாலா தூள் போட்டோம்னு வச்சுக்கோங்க, வாசம் நல்லா இருக்கும். அதுக்கோசரம் தான் நான் கறி மசாலா தூள் போட்டுக்கிறேன். ஓகே, உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி நம்ம வீட்டில்.
அவ்வளோதானே? அதை வணக்கி விட்டா அவ்வளோதான். ஏம்மா
அவ்வளோதான். மல்லி இலையை போட்டு இறக்கிட்டோம்னா வேலை முடிஞ்சுது நமக்குன்னு. டக்குன்னு வேலை முடிஞ்சுது.
எப்படிம்மா இருக்கு?
உப்பு வரைக்குன்னு பார்த்தேன், உரைக்குது போதும். அருமையாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் கறி மசாலா தூள் போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த கறி மசாலா தூளுக்கு நல்லா மணமாக இருக்கும், சாப்பிட செமையாக இருக்கும், கறி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கலாம். இல்லைன்னா இதுதான் நம்ம வீட்டில் இருந்தங்காட்டி நான் எடுத்து போய் போடுறேன். குட்டி குட்டியாக வேணுங்கிறதுக்கோசரம் நான் கத்திரிக்கோல் அப்படியே கட் பண்ணிக்கிறேன் அழகாக. ஓகே, அடுப்பு அமைச்சாச்சு. நம்ம வீட்டில் பாருங்கள், இவ்வளோதான் சாப்பாடு வேலை. டக்கு டக்குன்னு டக்குன்னு நான் வேலையை முடிச்சிட்டேன். நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து சாப்பாடு குருணை பருப்பு ஆட்டி வச்சுருக்கிறேன். பருப்பு தான் ஆட்டி வச்சுருக்கேன் நம்ம வீட்டில் இன்றைக்கி.
பருப்பாட்டி, உருளைக்கிழங்கு வறுவல், நேற்று வச்ச ரசம். இன்னைக்கு நம்ம ஊரில் இவ்வளோதான் சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் வந்து முழுசாக பார்த்துருப்பீங்க. பார்த்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி கம்மான சொல்ல நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அம்மா கைக்கு ஒரு சர்வீஸ் பண்ணுறேன்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்.
Tata bye, see.
Okay, tata, bye, see you.
வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு வறுவல், சுவையான வறுவல் பருப்பு.